بسم الله الرحمن الرحيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய பேரருளால் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து ஷவ்வாலுடைய முதல் தினத்தில் பெருநாள் தொழுகை தொழுதவர்களாக திடலில் அமர்ந்திருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் முக்கியமான ஒரு செய்தியை நாம் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஒரு நல்ல சமுதாயம் என்பது தொடர்ந்து வளர்ச்சியை சந்தித்து கொண்டிருக்கிற சமுதாயமாக இருக்க வேண்டும். ஒரே இடத்துல தேங்கி கிடக்கிற, வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கிற அல்லது பிற்போக்குத்தனமான நடவடிக்கைகளுக்கு சொந்தமான சமுதாயமாக இருக்கக்கூடாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக நம்முடைய சமுதாயங்களுக்கு மத்தியில நடந்து கொண்டிருக்கிற பல்வேறு நடவடிக்கைகளை பார்க்கிற போது எதிர்காலத்தில் வளர்ச்சியை நோக்கி நடைபோடுகிற ஒரு சமுதாயமாக தெரியல. இஸ்லாத்திலிருந்து நம்முடைய நடவடிக்கைகள் வெகு தூரமாக இருக்கிறது. எது அல்குர்ஆன் சுன்னா என்று நாம் பேசுகிறோமோ, எது islam என்று நாம் வாய்கிலேயே பேசுகிறோமோ, அந்த இஸ்லாத்திற்கும் நம்முடைய வாழ்விற்கும் பெரிய தொலைவு இருப்பதாக பார்க்கிறோம். இப்படியே இந்த சமுதாயம் போய்கொண்டிருந்தால் நல்ல எதிர்காலம் இருக்குமான்னு கேட்டால் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. நாங்களெல்லாம் பள்ளிக்கூட காலங்களில், கல்லூரி காலங்களில் படிக்கும்போது இன்னும் சில ஆண்டுகள் போனால் அல்லது அடுத்த தலைமுறை மக்கள் முஸ்லீம்கள் உருவாகி வரும்போது அல்லது இந்த ஊர் வளர்ச்சி அடையும் போது இந்த சமுதாயத்தில் நல்ல பெரிய மாற்றங்களை பார்ப்போம் என்று நம்பிக்கொண்டிருந்தோம். எல்லாருக்கும் என்ன எண்ணம்? இந்த ஊர் நல்லாகும், இந்த மக்கள் நல்லாவார்கள், சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து சுபிட்சமான ஒரு சமுதாயம் உருவாவதற்கு நாம் காரணமாக இருப்போம் என்று நம்பிக்கொண்டிருந்தோம்.
ஆனால் நடைமுறையில் நமக்கு மத்தியில் இருக்கிற பண்புகள், பழக்க வழக்கங்களை பார்க்கும்போது அப்படி எந்த சாத்தியக்கூறுகளும் தெரியல. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் சமுதாயம் அறத்திலிருந்து, நேர்வழியிலிருந்து, நல்ல பழக்க வழக்கங்கள், உயர்ந்த நாகரிகங்களிலிருந்து நகர்ந்து போய் கொண்டிருப்பதை வருத்தத்தோடு பார்க்கிறோம். முஸ்லிம்களுக்கு மத்தியில கடுமையான சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டிருக்கிற காலம். முஸ்லிம்களுக்கு மத்தியில நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். கருத்து வேறுபாடு இல்லாம சமுதாயம் இருக்க முடியாது. கருத்து வேறுபாடே இல்லைண்டா அங்க சமாதானத்துக்கு என்ன வேலை? கருத்து வேறுபாடுகளுக்கு மத்தியில ஒரு நாகரிகமான சமுதாயமாக நாம் நடந்து கொள்கிறோமாண்டா இல்லை. ஒரு குழுவினர் மற்றொரு குழுவினரோடு கொண்டிருக்கிற மாற்று கருத்தின் காரணமாக கடுமையாக ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை வெறுக்கிறார். அவனுடைய நலவுகளை பற்றி இவனுக்கு அக்கறையே கிடையாது. அவன் ஒரு முஸ்லீமாகவே இருந்தாலும் கூட அவனை நேசிப்பதற்கு இவனுக்கு தயக்கம் இருக்கிறது. அவன் மீது அன்பு பாராட்டுவதற்கு தயக்கம் இருக்கிறது. அவனை அரவணைத்துக் கொள்வதற்கு தயக்கம் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்தில் நடைபெற்ற பல்வேறு தீமைகளை பார்க்கிற போது தீமைகளை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக மனவேதனைப்பட்டார்கள். ஆனால் மக்கள் மீது அக்கறை கொண்டிருந்தார்கள். குற்றங்கள் பிழைகளை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக ஆதங்கப்பட்டார்கள். ஆனால் மக்கள் மீது நேசம் கொண்டிருந்தார்கள். பிழைகளை பார்க்கும் போது அல்லாஹ்வுடைய தூதருக்கு உள்ளத்துல கோபம் இருந்தது. ஆனால் மக்களை பார்க்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த மக்கள் மாற மாட்டார்களா, நம்மோடு வரமாட்டார்களா, நேர்வழியில் ஐக்கியமாக மாட்டார்களா என்கிற ஏக்கம் இருந்தது என்று இஸ்லாமிய வரலாறு சொல்கிறது. எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்தில் இருந்த குறைஷி தலைவர்களிடத்தில் போய் வழியே சென்று பேசியிருக்கிறார்கள், கடைவீதியில போய் பேசியிருக்கிறார்கள், வேறு ஊரார் மத்தியில பேசியிருக்கிறார்கள். என்ன ஏக்கம்? இந்த மக்கள் நல்லாகணும், எப்படியாவது இஸ்லாமிய வளையத்திற்குள்ளாக வர வேண்டும், ஒழுக்கம் நன்னெறியில இந்த மக்கள் நிற்க வேண்டும் என்கிற எண்ணம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இருந்தது. அப்படித்தான் இந்த சமுதாயத்தை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி பார்க்காதனுடைய விளைவுதான் சமுதாயம் எக்கேடு கெட்டா என்ன, அதை நம்ம எந்த அளவுக்கு பாதிக்க போகிறது என்று சட்டை செய்யாதனுடைய விளைவுதான் புனிதமிக்க ரமலானுடைய கடைசி பத்து தினங்களில ஒரு இருபத்தி ஏழாவது இரவு என்று வணக்க வழிபாடுகளில பெருவாரியான மக்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது முஸ்லிம்கள் பெருவாரியாக வசிக்கிற மகல்லாக்களில மாணவர் பருவத்தில் இருப்பவர்கள் கேங் ஃபைட்டுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
பணிகள் நடந்து முடியாத பிரிட்ஜுகளில் வாகனத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மாணவர்களிலே சிலர் அல்லது அந்த இளைஞர்களிலே சிலர் போதை வஸ்துக்களை பயன்படுத்துகிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். சின்ன சின்ன ஆயுதங்கள், கூராயுதங்களை கையில் வைத்திருக்கிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். முஸ்லிம் மஹல்லாக்களிலே ரமலானுடைய கடைசி பத்து தினங்களுக்கு மத்தியிலே பெருவாரியான மக்கள் இரவு இரவு நேரங்களில் இபாதத்துகளை கழித்துக் கொண்டிருக்கும் போது, ரமலானுக்காக பர்ச்சேஸ்களில் ஆயத்தமாகி கொண்டிருக்கும் போது, மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கிற அளவிற்கு ஒரு மாணவர் கூட்டம் இருக்கிறது. ஆச்சரியமாக பார்க்கிறோம், இவ்வளவு மாணவர்கள் இந்த மஹல்லாக்கள் இருக்கிறார்களா? கொத்து கொத்தாக வந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா வாகனங்களிலும் ட்ரிபிள்ஸ் போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்தில் ஒரு அடங்காமை தெரிகிறது. யாருக்கு கட்டுப்பட வேண்டியதில்லை என்று நினைக்கிறான். எந்த ஜமாத்துக்கும் கட்டுப்பட வேண்டாம், சுன்னத்து ஜமாத்துக்கும் கட்டுப்பட வேண்டாம், தௌஹீத் ஜமாத்துக்கும் கட்டுப்பட வேண்டாம், வேற அமைப்புகளுக்கும் கட்டுப்பட வேண்டாம், சங்கம் விதிமுறை எதுக்கும் கட்டுப்பட வேண்டாம். நான் என் போக்கில் நடந்து கொள்வேன், என்னை யாரும் கேட்கக்கூடாதுங்கிற மிதப்புல ஒரு சமுதாயம் போய் கொண்டிருக்கிறது. அவர்களை நல்வழிப்படுத்த ஏதாவது திட்டங்கள் இருக்கிறதா? இல்லை. ஏன்? சமுதாயத்தை வழிநடத்துகிற அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பக்குவம் தந்திருக்கிறனா, கடுமையான குழாயடி சண்டைகள், மனிதர்கள் மீது வெறுப்பு, முஸ்லிம்களுக்கு மத்தியிலே சண்டை சச்சரவுகளை அதிகப்படுத்துவது என கேவலமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதனால சமுதாயம் ஒரு பக்கத்துல மிகப்பெரிய சீரழிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அந்த கவுமுக்கு மத்தியில தான் நாளைக்கு நம்முடைய பிள்ளைகள் படிக்கணும், வளரணும். எல்லா நடவடிக்கைகளையும் இந்த சமுதாயத்துக்கு மத்தியில தான் நாம செய்தாக வேண்டியிருக்கிறது. ஆச்சரியத்தோடு பார்த்தா கடந்த தலைமுறையில வாழ்ந்து பிறந்தவர்கள்லாம் பாக்கியசாலிகள் போல, போன தலைமுறையில வாழ்ந்து மரணித்தவர்கள், வயது ஐம்பதை கடந்தவர்கள் எல்லாம் பாக்கியசாலிகள் போல. மாணவர்கள் சந்திக்கிற பிரச்சனைகளை யாராலே கட்டுப்படுத்த இயல, ஜமாத்துகளுக்கு கட்டுப்படுத்த தெரியல, பள்ளிவாசல்களுக்கு கட்டுப்படுத்த தெரியல, எல்லாம் கைவிரி கோலமாக அதுவா தானாக சரியாகும் என்கிற ஒரு குருட்டு நம்பிக்கையில ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நாம களப்பணியாற்றணும் சகோதரர்களே. ஊர்ல ஏதாவது ஒரு பிரச்சனையை பார்த்தா அங்க வெற்று பெருமை பேசிக் கொண்டிருக்க கூடாது. நான் ரெண்டாயிரம் வருஷமா ஆயிரத்தி நானூறு வருஷமா இருக்கிறேன், என்னுடைய ஜமாத் இருநூறு வருடமா இருக்கு, முந்நூறு வருடமா இருக்கு, நாங்கள் எப்போது வந்தவர்கள் தெரியுமா? அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. வெற்று பெருமை பேசிக் கொண்டிருப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி முஸ்லிம் சமுதாயத்தினுடைய தலைவர்களை ஆக்கி இருக்கிறான் தெரியுமா? புகழ் விரும்புதல் அல்லது வெற்று பெருமை பேசுதல் சமுதாயத்திற்கு நல்லதே கிடையாது. குறிப்பாக சமுதாயத்தில் நல்ல பல மாற்றங்கள் வரணும்னு நினைக்கிறோமே, அவர்களுக்கு அது அழகே கிடையாது. நல்ல தலைவர்கள், நல்லதொரு அமைப்பு, ஒரு ஜமாத்திற்கு இந்த வெற்று பெருமை பேசுவது ஏதாவது பலன் இருக்கிறதா? சல்லி காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. அமைப்பு ஜமாத் இயக்கங்களில பணிகளில் ஈடுபடும் போது தெரிகிறது, நாம் பேசுகிற பெருமையினால என்ன இந்த சமுதாயத்தில் மாறி இருக்கிறது? ஒன்றும் மாறல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வே சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியான் இவ்வாறு தாழ்ந்து போக தாழ்ந்து போக அந்த அடியானை இவ்வாறு உயர்த்துவான் என்பது நபிமொழி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை எப்படி காமிச்சாங்களா? ஒரு அடியான் பூமியை நோக்கி கையை காண்பித்து ஒரு அடியான் இவ்வாறு தாழ்ந்து போக தாழ்ந்து போக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியானை உயர்த்தி கொண்டே இருக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, அல்லாஹ் சொன்னதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நபிமொழி இடம்பெற்றிருக்கிறது. சமுதாய பணிகளில் மக்களை வழிநடத்துபவர்களுக்கு ஒரு தன்னடக்கம் தேவை, சமூக அக்கறை தேவை. தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்க கூடாது. உழைப்பு பணம் எல்லாம் எங்க போகுது? வேலையே செஞ்சிருக்க மாட்டோம், ஆனா ஸ்னாப் அடித்துக் கொண்டே இருப்போம். ஆவணங்களுக்கு என்பது வேற. பெருநாளுக்காக ஒன்று கூடுகிறோம், எத்தனை பேர் கலந்து கொண்டார்கள், யார் சொற்பொழிவாற்றினார்கள், என்ன பேசப்பட்டது என்று சில ஸ்னாப் எடுக்கிறது வேற. சமுதாயத்தில் சீர்திருத்த பணிகள் என்று நடைபெறுவது என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? நீங்களும் நானும் சந்தித்துக் கொள்வது சீர்திருத்த பணி, நீங்களும் நானும் இஃப்தார்களில் கலந்து கொள்வது சீர்திருத்த பணி, நீங்களும் நானும் ஒரு விருந்தில் கலந்து கொள்வது சீர்திருத்த பணி. அதுவெல்லாம் சீர்திருத்த பணியா? சமுதாயத்தில் அது ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா? நிச்சயமாக ஏற்படுத்தாது. கடந்த கால வரலாற்றை போய் பாருங்க. நீங்க உழைச்சீங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வெகுமதியை தருவான். மாணவர்கள் போதைக்கு அடிமையா இருக்கிறான்டா களப்பணியில ஈடுபடணும். மாணவர்கள் எத்தனை பேர் இருக்கிறா, எத்தனை பேர் படிப்பை டிஸ்கன்டினியூ பண்ணி இருக்கிறா, ஏன் ட்ரக் அடிக்டா மாறி இருக்கிறா, எங்கிருந்து அவர்களுக்கு அந்த போதை வஸ்துக்கள் கிடைக்கிறது, எப்படி அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு தீர்மானிப்பதற்கு பதிலாக ரமலானுடைய நாட்கள்ல நாம் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறோம்? ஒரே உணவு, பிழை இல்லை. ஒரு மஸ்ஜித் நடத்தும் போது இஃப்தாருக்காக மக்கள் உணவு கொண்டு வர்றாங்க, நல்லதுதான். சகருக்காக உணவு கொண்டு வர்றாங்க, நல்லதுதான். எல்லோரும் நோன்பாளிகள் சாப்பிடட்டும் என்கிற நல்லெண்ணத்துல உணவு பரிமாறப்படுது, நல்லதுதான். என்னோட சாப்பாடு என் அருகாமையில் இருப்பவனுக்கும் உரியது என்று islam போதிக்கிறது, மறுக்கல. ஆனா ரமதான் முழுக்க சகோதரர்களை நல்லா சிந்திச்சு பார்த்தா ஒரு கட்டத்துல மன உளைச்சலே ஏற்பட்டு விடுகிறது. நாமும் இந்த சமுதாயத்துல தான் இருக்கிறோம். சதா சாப்பாடுகள். இருபத்தி ஏழாவது இரவுல இந்த மாணவர்கள் அங்கும் இங்குமாக ஒழுங்கீனங்கள்ல ஈடுபடுறாங்க. நம்ம எங்க இருந்தோம்? சகர் உணவு விளம்பி கொண்டிருந்தோம். நம்ம இதே ஊர்ல வேறொரு பகுதியில வேறொரு உணவை பற்றி சிந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். வருத்தத்தோடு சமா ஜமாத்தார்கள் மத்தியில நாம் பேசியிருக்கிறோம். ஏதாவது இந்த சமுதாயத்திற்கு நன்மையான காரியங்கள் நடக்கணும்டா பெரிய பொருளாதாரம் வராது, உழைப்பதற்கு ஆள் இருக்காது, ஆளையே காணாது. அதுவே ரமதானுடைய நாட்கள்ல இஃப்தார், கஞ்சி, சகர் என்று வருமானால் முப்பது தினங்கள் ரமதானா, இருபத்தி ஒன்பது தினங்கள் ரமதானா, நூறு பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வளர்ச்சியை நோக்கி போகிற ஒரு சமுதாயம் நிச்சயம் அப்படி இருக்கக்கூடாது. அதையெல்லாம் மினிமைஸ் பண்ணணும். எங்கே பொருளாதாரத்தை செலவிடணும்னு நமக்கு ஒரு கொள்கை இருக்கணும். எங்க தம்பட்டம் அடிப்பதை நிறுத்தணும்னு நமக்கு ஒரு கொள்கை இருக்கணும். இவ்வாறுதான் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற நல்லெண்ணம் இருக்கணும். முதல்ல என்ன செய்யணும்னா அல்லாஹ்விடத்துல இருகரம் ஏந்தி கேட்கணும். யா அல்லாஹ், நல்ல தலைவர்களை இந்த சமுதாயத்திற்கு கொடு.
நேர்மையான தலைவர்களை இந்த சமுதாயத்திற்கு கொடு, புகழ் விரும்பாத தலைவர்களை இந்த சமுதாயத்திற்கு கொடு. அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்தி கேட்க வேண்டியது என்னண்டா, என்னை வழி நடத்துற அளவுக்கு ஆற்றல் பெற்ற ஒரு தலைவனை எனக்கு கொடு என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கணும் போல. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து மக்கள் எல்லாம் புகழ்ந்த போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் பிரார்த்தனை செய்தார்களாம், யா அல்லாஹ், யா அல்லாஹ், மக்கள் என்னை புகழ்கிறார்கள், என்னை சித்திக் என்று சொல்கிறார்கள், நபியின் நண்பன் என்று சொல்கிறார்கள், அவர்கள் சொல்வதை விட என்னை நல்லவனாக ஆக்குவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். அவருக்கு ஒரு குற்ற உணர்வு, நம்ம நிலைமை என்னன்னு அவருக்கு தெரியும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், மக்கள் என்னை நல்லவன் என்று கருதுகிறார்கள், அவர்கள் கருதுவதை விட என்னை நல்லவனாக ஆக்குவாயாக என்று கேட்டார்கள். இன்றைக்கு யார் தலைவர்கள்? ஓரிரை கொள்கையில பிடிப்பில்லாதவர்கள் இஸ்லாமிய அமைப்பு ஜமாத்துகளின் தலைவர்கள். பொருளாதாரத்தை நேர்மையாக கையாளாதவர்கள் சமா சமுதாயத்தினுடைய சங்கங்கள் அமைப்புகளுக்கு தலைவர்கள். புகழ் விரும்பிகள் தலைவர்கள். அவன் என்ன செஞ்சிருவான்? தொடர்ந்து தன்னை நிலைநிறுத்த பாடுபட்டு கொண்டே இருப்பான். இஸ்லாத்தை நிலைநிறுத்துவதற்கு அவனுடைய வாழ்நாளில் எதுவுமே இருக்காது. சமுதாயம் நல்ல நிலைமை அடைவதற்கு அவன் சிந்திக்க மாட்டான், அதற்காக கூட்டங்களை கூட்ட மாட்டான், அதற்காக நேரம் செலவழிக்க மாட்டான், அதுக்காக பத்து பேரை கொண்டு வந்து நிறுத்தி மசூரா செய்யலான்னு சொல்ல மாட்டான். அவன் இந்த ஊர் போகிற போக்குல அவனும் ஒரு ஆத்துல அடித்துட்டு போற ஒரு பொருளை போல போய்கொண்டிருப்பானே தவிர சமுதாயத்திற்கு நலனாக அவனிடத்துல எதுவுமே இருக்காது. நல்ல தலைவர் என்றா யார் தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய வரலாற்றை படிக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நல்ல தலைவன், ஒரு நல்ல இறை நம்பிக்கையாளனுக்கு எவ்வாறு அவனுடைய கண்ணியத்தை உயர்த்துகிறான் தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வோடு நான் மூன்று காரியங்களிலே இசைவு கொண்டேன் என்று சொல்கிறார்கள். அல்லது அல்லாஹ் என்னோடு இசைவு கொண்டான். நான் மூன்று காரியங்களை மனதில நினைத்திருந்தேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காரியங்களை ஆமீனாக்கினான். என்ன அந்த மூன்று காரியங்கள்? உமர் ரலியல்லாஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொல்கிறார்கள், மக்காவை கட்டி எழுப்பிய போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நின்று தொழுத மக்காமே இப்ராஹிம் இருக்கிறதே, அதை நம்முடைய தொழுமிடமாக ஆக்குவோன்னு ஒரு யோசனை சொன்னாங்க. ரெண்டாவது ஒரு யோசனை சொல்கிறார்கள், யார் ரசூலுல்லாஹ், உங்களுடைய மனைவிகள் கண்ணியத்திற்குரியவர்கள், நிறைய பேர் வந்து போகிற போது அவர்களில் நல்லவர்களும் கெட்டவர்களும் இருக்கலாம், எனவே அவர்களுக்கு ஒரு மறைப்பாடை ஹிஜாப் என்ற சட்டத்தை அறிவிக்கலாமே என்று கேட்டார்கள். மூன்றாவது, நபியின் மனைவிகளில் எல்லோரும் சேர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சந்தர்ப்பத்தில் கோபப்பட்டார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலாவதாக சொன்னார்கள், நபியின் மீது நீங்கள் கோபம் கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை மாற்றி நபிக்கு வேறு மனைவிகளை வழங்குவான் என்று சொன்னார்கள். இந்த மூன்று செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பின்னாளில் சட்டமாக ஆக்கினார்.
ஒரு தலைவனுடைய இஹ்லாஸ், நல்ல எண்ணத்திற்கு ரப்புல் ஆலமீன் கொடுக்கிற வெகுமதி என்ன தெரியுமா? அவனுடைய தூய்மையான சிந்தனையை அல்லாஹ் மார்க்கமாக்கினான். சமூக அக்கறையோடு அவன் சிந்திப்பதை அல்லாஹ் ஹலாலாக்கினான். எங்க நடக்கும் அந்த வார்த்தையை? எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? நான் மூன்று காரியங்களில் விருப்பம் கொண்டேன், அல்லாஹ் அதற்கு இசைவு தெரிவித்தான், அல்லது அல்லாஹ் என்னுடைய கருத்திற்கு இசைவு தெரிவித்தான், அல்லது நான் அல்லாஹ்வுடைய கருத்திற்கு இசைவு தெரிவித்தேன் என்பதெல்லாம் உச்சபட்சமான வார்த்தை. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல தலைவர்களை இந்த சமுதாயத்திற்கு தரணும், நல்ல கௌமுகளை இந்த சமுதாயத்தில் ஏற்படுத்தணும், சமூக அக்கறையோடு சிந்தித்து பார்க்கிற மக்களாக இருக்கணும். அன்பிற்குரிய சகோதரர்களே, வழி நடத்துறவனே சரியில்லைண்டா இந்த சமுதாயத்தில் ஒருபோதும் பிரச்சனைகள் தீராது. சொற்பொழிவு நடத்துறா, அவர்களே சொற்பொழிவு பேசுகிறார்கள், அவர்களே அதை பிரபலியப்படுத்துகிறார்கள். எல்லோருக்கும் ஒரு நோய் பிடித்திருக்கிறது. எல்லோரும் தலைவர்களாகி எல்லோரும் மக்களால் பார்க்கப்பட வேண்டும் என்கிற ஒரு விருப்பத்திற்கு வந்து சேர்ந்து விடுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல ஒரு தாபி, ஹாரிஸ் பின் முஆவியா என்று அழைக்கப்படுகிற ஒரு தாபி வருகிறார். ஆளுநரிடத்துல வந்து சமயோஜிதமான சில யோசனைகள் கேட்பதற்காக வருகிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல வந்து கேட்கிறார், உமர் அவர்களே, உங்களிடத்தில் எனக்கு கேட்பதற்கு மூன்று செய்திகள் இருக்கிறது என்று கேட்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன அந்த செய்தியை சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அப்போது அவர் கேட்கிறார், சிம்பிளா கேட்கிறாரு, யா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அமீருல் முஃமினீனே, என்னுடைய வீடு சிறியதாக இருக்கிறது, பாங்கு சொல்லி தொழுவதற்கு நான் போய் நின்றால் என்னுடைய மனைவி என் பக்கத்தில் நின்று தொழ வேண்டி இருக்கிறது. மார்க் அடிப்படையில ஆணுக்கு இமாமுக்கு பின்னால பெண் நின்று தொழணும். என்னுடைய வீடு சிறியதாக இருக்கிறது, எனது மனைவி பக்கத்தில் நின்று தொழுகிறாள், என்ன செய்யன்னு கேட்கிறாங்க. நான் பின்னால போய் தொழுதா வீட்டுடைய வாசலுக்கு வெளியே போயிடுறேன்னுக்கிறாங்க. அப்ப அவ்வளவுதான் வீடு. அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், உனக்கும் உன்னுடைய மனைவிக்கும் மத்தியில ஒரு திரை ஒன்றை போட்டுக்கொள், அது போதுமானது என்று சொல்றாங்க. இரண்டாவது அவர் கேட்கிறார், அசருக்கு பிறகு இரண்டு ரக்கா தொழலாமா என்று கேட்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு தொழுவதை எனக்கு தடுத்தார்கள் என்று சொன்னார், தொழக்கூடாது என்று சொன்னாங்க. மூன்றாவது அவர் கேட்கிறார், அந்த தாபி கேட்கிறார், இன்றைக்கு இருக்கிற சமகாலத்தில் இருக்கிற தலைவர்கள், ஆலிம்கள், எங்களை போன்ற சொற்பொழிவாற்றுபவர்கள், ஜமாத்தில் களப்பணிகளை ஈடுபட்டு கொண்டிருக்கிற எல்லா மக்களுக்குமாக அந்த சகோதரர் கேட்கிறார், அமீருல் முஃமினீனே, மக்கள் சொற்பொழிவு நிகழ்த்துமாறு என்னை வலியுறுத்தி கேட்கிறார்கள், பயான் பண்ணுங்கன்னு கேட்கிறாங்க, நீங்க ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க, நான் சொல்லலாமா என்று கேட்கிறார். அமீருல் முஃமினீன் அவர்களுக்கு சின்ன நெருடல் ஒன்று இருந்தது. உமது விருப்பம் என்று வேண்டா வெறுப்பாக பதில் சொன்னார்கள். ஹதீஸ்கள் இடம்பெறுகிறது, அவர்கள் வெளிப்படையாக பேசுவதற்கு தயங்கி அந்த தாபி இடத்துல சொல்கிறார், உன்னுடைய விருப்பம் என்று சொல்கிறார். அந்த தாபியின் தயக்கத்தோடு கேட்கிறார், அமீருல் முஃமினீனே, உங்களிடத்திலிருந்து முடிவை கேட்கிறேன், நீங்க ஒரு ஆர்டர் பண்ணுங்க, அந்த ஆர்டருக்கு நான் கட்டுப்படுகிறேன் என்று சொல்கிறார். அவருடைய நல்லெண்ணம் எப்படி? நான் ஒரு தாபி, ரசூலாவுக்கு நெருக்கமானவர், எனவே சொற்பொழிவுக்கு தகுதியானவர் என்று அவரும் தன்னை கருதி கொள்ளல. அவர் கேட்கிறார், தலைவரே எனக்கு நீங்க ஆர்டர் சொல்லுங்க என்று கேட்கும் போது அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நீ சொற்பொழிவு நிகழ்த்துவாய், மக்களுக்கு மத்தியில பிரசங்கம் செய்வாய். அவ்வாறு பிரசங்கம் செய்யும் போது உன்னுடைய உள்ளத்துல ஒரு பெருமை ஒன்று ஏற்படும். தொடர்ந்து நீ பிரசங்கம் செய்து கொண்டே இருப்பாய். மக்கள் என்ன செய்வாங்க? புகழ்வார்கள், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி கை கொடுப்பார்கள். சொற்பொழிவாளர்களுக்கு கிடைக்கிற இன்றைக்கு இருக்கிற அந்தஸ்து என்ன? பெரும் அந்தஸ்து சொற்பொழிவாளர்களுக்கு தான். அவன் வாழ்க்கையில எப்படி இருக்கிறான்னு பிரச்சனை இல்லை, அவனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு பிரச்சனை இல்லை. ஆனால் சொற்பொழிவாளர்கள் பேஸ்புக்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ இஸ்லாமிய சொற்பொழிவு நிகழ்த்தி விட்டால் நம்மை பொறுத்தவரையில அவர்கள் வானத்தில் உயர்ந்தவர்கள். அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நீ தொடர்ந்து சொற்பொழிவாற்றிக் கொண்டிருப்பாய், உள்ளத்தில் உனக்கு பெருமை அதிகரித்து அதிகரித்து நீ என்ன நினைப்ப என்று சொன்னா, வானத்தில் தனித்து காணப்படுகிற சுரையா நட்சத்திரத்தை போல உன்னை நீ கருதி கொள்வாய் என்று சொன்னார்கள். ஒத்தையா ஒரு நட்சத்திரம் இருக்குல்ல, இந்த ஊர் மக்கள் எல்லாம் முட்டாள்கள், எல்லோரும் பிழையானவர்கள், யாரும் இபாதத்திற்கு தகுதியானவர்கள் கிடையாது, எவருக்கும் ஈமான் கிடையாது, நானே உயர்ந்தவன் என்கிற எண்ணத்துல சுரையா நட்சத்திரத்தை போல உன்னை நீயே கருதி கொள்வாய். அப்படி கருதி கொண்டா என்ன நடக்கும் தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமை நாளில அந்த மக்களுடைய கால்களுக்கு கீழாக உன்னை ஆக்குவான் என்று சொன்னார்கள். உன்னுடைய அந்தஸ்தை அல்லாஹ் ஒன்றுமில்லாமல் ஆக்குவான். விதி அதானே, தன்னடக்கமாக இறங்கி இறங்கி போக அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலும் மறுமையிலும் இஸ்ஸத்தை வழங்கிக் கொண்டே இருப்பான். பழையான தலைவர்கள், பொருளாதாரத்தில் முறைகேடாக நடப்பவர்கள், புகழ் விரும்பிகள், இந்த சமுதாயத்தை கூறுபோட நினைப்பவர்கள், சமுதாயத்தின் மீது வெறுப்பை கக்குபவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்மையிலும் மறுமையிலும் கேவலத்தையும் நாசத்தை ஏற்படுத்துவார். கண்கூடாக நாம் அதையெல்லாம் பார்த்திருக்கிறோம். நம்ம காலங்களிலே அதெல்லாம் பார்க்கலையா? நம்ம காலங்களிலேயே நாம் அதையெல்லாம் பார்த்திருக்கிறோம். அதையெல்லாம் விட்டு விட்டு ஒரு நேர்மறையான சமுதாயத்துக்காக நாம் மாற வேண்டும். எப்படி தலையில மாறிட்டோம்டா, மூசா நபியுடைய உம்மத்து மூசா நபியை மன உளைச்சல் ஆக்குன மாதிரி ஆயிட்டோம். ஏதாவது நல்லது பேசி பாருங்க, ஊர்ல ஏதாவது நல்லது செய்யலாமாண்டா அது நடக்காது பாய்ம்பா, அதுக்கு பணம் எல்லாம் வசூலாகாதும்பா. ஆனால் ரமதானுடைய நாட்கள்ல உணவுக்கு படுகிற பாடும் அதுக்காக கலெக்ட் பண்ற பயணங்களையும் பார்க்கிற போது அந்த உணவு எல்லாம் நிப்பாட்டிடணுமோன்னு தோணுது.
ரமதானுடைய நேரத்தில் சாப்பாட்டுக்காக, சாப்பாடு ஹைர், ஒவ்வொரு தனிநபர்களை போய் நாம் என்ன செய்ய முடியாது, சகர் உணவோ இஃப்தார் உணவோ நன்மையா தீமையாண்டு பிரிக்க முடியாது. நம்ம பள்ளியிலே இஃப்தார் ஏற்பாடு இருக்கு. ஆனால் ஒரு ஒரு வரைவிலக்கணம் இருக்கிறது. சாப்பிட்டு கொண்டே இருந்தால், அதற்காக செலவழித்துக் கொண்டே இருந்தால் வேற எப்ப இந்த சமுதாயத்தின் நலனுக்காக நாம் சிந்திப்போம்? ஒரு பெருநாளுடைய பிரச்சனை, என்றைக்கு பெருநாள் கொண்டாடணும், ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கிறோமா? இன்றைக்கு என்ன பேசிக் கொண்டிருக்கிறோம்? யூதர்களின் சதி என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். யாரா வாசிக்கிறாங்களா? பெருநாள்ல என்னதான் சொல்ல வருகிறார்கள், எதைத்தான் பேசுகிறார்கள், பிறை எதுக்குத்தான் இருக்கு? இன்றைக்கும் சமுதாயம் நம்பிக்கொண்டிருக்கிறது, மகரிப் வேளையில மேற்கு திசையில பிறை பிறக்கும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறது. அறிவுள்ள யாராவது அந்த சபையில உட்கார்ந்த சொற்பொழிவாருடைய பேச்சை கேட்டா சபையில இருக்கிற என்ன நினைப்பான்? ஒரு அறிவியல் தெரிந்த ஒருவர் மகரிப் திசை நேரத்துல தான் பிறை உதிக்குதுன்னு போய் நாம சொன்னா சொற்பொழிவாற்றுவர்கள் சொல்கிறார்கள். நாம போய் அப்படி சொன்னா அந்த சபையில உட்கார்ந்து இருக்கிற ஒரு ஆலிமோ ஒரு மருத்துவரோ ஒரு விஞ்ஞானியோ என்ன நினைப்பார்? islam என்று சொல்கிறார்கள், உலகத்திற்கே வழிகாட்ட வந்தது என்று சொல்கிறார்கள், கேலண்டர் இருக்கிறது என்று சொல்கிறார்கள், இந்த அறிவு கூட இல்லைன்னு நினைப்போம். அப்ப சமுதாய நேர்மறையான அம்சங்களை நோக்கி நகர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், அல்லாஹ் காலச்சக்கரத்தை மாற்றி மாற்றி சுழட்டுகிறார். எப்படி? இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, துன்பத்திற்கு பிறகு ஒரு இன்பம் இருக்கிறது. அல்லாஹ் நம்முடைய கஷ்ட காலத்திற்கு பிறகு ஒரு சுபிட்சத்தை வைத்திருக்கிறார். அதற்காக நாம மெனக்கெட்டிருக்கிறோமா? பதிமூன்றாவது அத்தியாயத்தினுடைய பதினோராவது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். எந்த சமுதாயத்தவர்கள் தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ளவில்லையோ அவர்களை அல்லாஹ் மாற்றவே மாட்டார். யாருக்கு சுயமா ரோஷம் இல்லையோ, மானம் இல்லையோ, சமுதாயம் மாற வேண்டும் என்கிற அக்கறை இல்லையோ, நம்மை நாமே சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற பரந்த சிந்தனை இல்லையோ, ரப்புல் ஆலமீன் கட்டழிஞ்சு போன அப்படியே விட்டுருவானா. அல் குர்ஆனுடைய வாக்குறுதி, உன்னை நல்லாக்க மாட்டோம், இப்படியே இருப்ப, ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் நாள் இப்படி இருப்ப, ரெண்டாயிரத்தி நூறாம் நாள் இப்படி இருப்ப, இதே குழாயடி சண்டைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பாய், கியாமத்து நாள் வரையில இப்படித்தான் நீ இருப்ப என்று அல்குர்ஆன் போதிக்குது என்றால், அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த பெருநாளுடைய செய்தி சமுதாயத்தில் நாம் நேசத்தை விதைக்க வேண்டும், அறிவு நல்லெண்ணங்களின்பால் இந்த மக்களை அழைக்க வேண்டும், எல்லா நற்காரியங்களிலும் எல்லா மக்களோடு கைகோர்த்து நடக்க வேண்டும். நம்முடைய குறுகிய மனப்பான்மை, நம்முடைய கேவலமான எண்ணங்களை சமூகத்தின் எண்ணங்களாக ஒருபோதும் பிரதிபலிக்க கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியான எல்லா கேடுகளிலிருந்தும் நம் அனைவரையும் காத்தருள் புரிய வேண்டும். சுபிட்சமான எதிர்காலத்திற்கு சொந்தக்காரர்களாக உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிய வேண்டும். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார்.
ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். அல்லாஹும்ம அஜர்னா மினன் நார், அல்லாஹும்ம அஜர்னா மினன் நார், அல்லாஹும்ம அஜர்னா மினன் நார். வ ஆகிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
يَسْஅலூனக அனில் அஹில்லதி குல் ஹிய மவாகீது லின்னாசி வல் ஹஜ். நபியே, தேய்ந்து வளரும் பிறைகள் பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள். நீர் கூறும், அவை மக்களுக்கு காலம் காட்டுபவையாகவும் ஹஜ்ஜை அறிவிப்பவையாகவும் உள்ளன. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.